இந்த கொள்கையற்ற அரசியல்னால் தான் இன்றைக்கு திமுக சுலபமா லாஸ்ட் 3 தேர்தலில் வெற்றி பெற்றது. ஆனால் இனி வெற்றி பெற முடியாது. ஏனால் உங்களை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் bjpயிடம் சரணடைந்த தலைவர்கள் அல்ல. bjpயை கடுமையாக துணிவுடன் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் vijay அவர்கள். இஸ்லாமிய தோழர்களே, குர்ஆன் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எங்களுக்கு குர்ஆனும் ஒரு கடவுளோட நம்பிக்கை தான். குர்ஆன் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எந்த காலத்திலும் bjpயோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம். அந்த சந்தேகத்தை தூக்கியதான் சேலம் மாநாட்டில் 1946 பெரியார் அவர்கள் திக உருவாக்கிய பொழுது எங்கு அமைத்தாரோ, எந்த கட்டமைப்பை உருவாக்கினாரோ, எந்த மதவாதத்தை எதிர்த்து உருவாக்கினாரோ, எந்த சாதியை எதிர்த்து உருவாக்கினாரோ, அதே மண்ணில் நாங்கள் முழக்கப்படுகிறோம். இப்பொழுது தெரிகிறதா சேலம் மாநாடு ஏன் நாங்கள் எங்கள் தலைவர் கட்டமைப்போடு உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று?